சார், மாநகராட்சியில வந்து வரக்கூடிய பருவமழைக்கு எவ்வளவு தயாரா இருக்கும் சார்? எவ்வளவு பணிகள்
நேற்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் தொடர்ந்து அந்த மழைக்கான ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி நேற்றைய தினம் அவரே நேரடியாக விருகம்பாக்கம் கெனாலுடைய தூர்வாருகிற பணியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாநகராட்சியுடைய நகராட்சி மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் தொடர்பு கொண்டு, மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்களை தொடர்பு கொண்டு ஒவ்வொரு கட்டமாக சென்னை மாநகரம் முழுவதும் எடுக்க வேண்டிய நிறைய பணிகளை வந்து ஆய்வு செய்து கொண்டே இருக்கின்றார். அதான் கடந்த வாரம் கூட ஓட்டேரி நல்லா, கேப்டன் காட்டன் கால்வாய், லிங்க் கெனால் போன்ற வகைகளில் தூர்வாருகிற பணியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து மழைக்கான அந்த முன்னெடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இந்த மாத இறுதிக்குள் மழைநீர் வடிகால்வாய் பணிகளை முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கின்றோம். மீதி புதிதாக தொடங்கப்பட வேண்டிய மழைநீர் வடிகால் பணிகளை அடுத்த மழைக்காலத்துக்கு பிறகு தொடங்கலாம் என்று அறிவுறுத்தியிருக்கின்றோம். அவை எல்லா வகையிலும் மாநகராட்சி இந்த மழைக்காலத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றது.
மழைக்காலத்துக்கு எதிர்கொள்றதுக்கு மாநகராட்சி இவ்வளவு பணங்களை ஒதுக்கி திட்டங்களை தீட்டி செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து ஒப்பந்ததாரர்கள் முறையாக கையாளலையே, பல இடங்கள்ல வந்து பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை, அதுக்கு தான் ஒப்பந்ததாரர்களுக்கு கடுமையாக நானே வந்து துணை மேயர் என்ற முறையில் நான் வந்து அவர்களை எச்சரிக்கையாக செஞ்சிருக்கேன். எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு அம்சத்துடன் கூடிய அந்த பணிகளை மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க ஒப்பந்தத்திலே இருக்குது, பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடக்கூடாது. எல்லா ஒப்பந்ததாரரும் பாதுகாப்பு அம்சத்துடன் தான் நாங்கள் வந்து அதை பணிகளை மேற்கொள்ளணும். அதை வந்து மாநகராட்சியுடைய அதிகாரிகள் கண்காணிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த நீ கூட நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொறியாளரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒழுங்காக கவனக்குறைவாக இருந்ததுக்காக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி சம்பவத்தை வந்து நடைபெறக்கூடாது. அது நடைபெறாமல் இருப்பதற்கு அதிகாரிகள் கண்காணிப்புடன் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
சார்.